ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நான் அதுக்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். அதை இது மாதிரி நான் நீளமாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தக்க நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கிறேன். நம்ம ஆயில் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் உருளைக்கிழங்கு ஃப்ரை நல்லா முறுமுறுன்னு உள்ளே சாஃப்டாகவும் வரும். இப்போ நான் அதில் ஒரு கால் டீஸ்பூன் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துருக்கிறேன். அது கூடவே ஒரு மூணு பூண்டை வந்து தோலோடு தட்டி சேர்த்துருக்கிறேன். அது லைட்டாக கலர் மாறினதும் நம்ம க கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கை வெட்டி தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கணும், இல்லைன்னா அது ஒரு மாதிரி கருத்த மாதிரி ஆயிரும். அதனால் தண்ணி இல்லாத அளவுக்கு வடித்து இப்போ அந்த இதில் போட்டுக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும், இந்த உருளைக்கிழங்கு லைட்டாக வதங்குறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதை ஒரு மூடியால் மூடி ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஃப்ரை பண்ண விட்டுடலாம். கொஞ்சம் உள்ளே அப்போந்தான் நல்லா வேகும். பாருங்கள், முக்கால் பதம் இப்போ உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. எனக்கு கொஞ்சம் வேக வேண்டியிருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு நான் வந்து மிளகாத்தூள் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன் ஒரு ஒரு டீஸ்பூன். அது கூடவே கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு கரம் மசாலா ஃப்ளேவர் வேண்டான்னா விட்டுருங்க, இல்லைன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் சிக்கன் குழம்பு மசாலா கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு, இந்த மசாலா சேர்க்குறதுனால கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இதை ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உருளைக்கிழங்கு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள், வெளியில் கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் உள்ளே நம்ம உடச்சி பார்த்த மாதிரி இப்படி பார்த்தோன்னா உள்ளே சாஃப்டாக இருக்கும். அவ்வளோந்தான், உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது தயிர் சாதம், பருப்பு குழம்புக்கெலாம் நல்ல சைட் டிஷ்.